Hello guys, welcome to Tamil Share Tutorials. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நிஃப்டியோட ஷார்ட் அனலைஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஓவரால் இந்தியன் மார்க்கெட் அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து அனலைஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு மார்க்கெட் கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா பேரிஷாக தான் இருந்துகிட்ருக்கு. ஸோ அந்த சேனல்லையும் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. வீடியோஸ்லாம் போடாத நிறைய ரீசன் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம சேனல் ரெண்டு சேனல்லுமே மாறி மாறி நிறைய கம்யூனிட்டி ஸ்ட்ரைக். ஸோ கம்யூனிட்டி ஸ்ட்ரைக்னால் என்ன அப்படின்னா இந்த யூடியூபே வந்து நம்ம வீடியோஸ்லாம் ரிமூவ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் ஆட் இன்கம்லாம் வந்து வராது யூடியூப்பில். அகெயின் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே என்ன பண்ணுவாங்கன்னா சேனலை வந்து டெலீட் பண்ணிடுவாங்க. ஸோ மார்க்கெட் ரிலேட்டடாக நிறைய சேனல்ஸ் போ வீடியோ போடுறவங்களுக்கு இந்த மாதிரி கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் வந்திருக்கு. ஸோ நமக்கும் வந்திருக்கு. ஒரு சிலருக்கு சேனலே டோட்டலாக டெலீட் ஆகிட்டு, சரியா? ஸோ இந்த மாதிரி நிறைய ரீசன்னால் நம்ம சேனலில் வீடியோஸும் அந்தளவு போடலை. போட்டாலும் டெலீட் ஆயிருமோன்னு கூட ஒரு பயமாகவும் இருக்குது. சரி, ஓகே, நம்ம டெலிகிராம் குரூப் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. எதுவும் அப்டேட் நான் அங்கே வந்து ஷேர் பண்ணுவேன். ஸோ இந்த குரூப்பில் நேற்று நான் வந்து சொல்லியிருப்பேன், ட்ரம்ப் இஷ்யூ வந்து கோயிங் போயிட்டு தான் இருக்குது. ஏன்னா வந்து வரியை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நேற்று இருபத்தஞ்சி பர்சன்டேஜ்னு போட்டது ஐம்பது பர்சன்டேஜாக மாற்றியாச்சு. இதுக்கு வந்து இருபத்தோரு நாள் ஏதோ டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அகெயின் அகெயின் இந்தியாவுக்கு அகெயின்ஸ்டான நியூஸஸ்லாம் வந்துட்டுருக்கு. ஸோ யூஎஸ் நியூஸ் வந்து பெருசாக வந்து இந்தியன் மார்க்கெட்டில் எப்போவுமே வந்து இம்பேக்ட் பண்ணும். சரி, அதான் வந்து நடந்துகிட்ருக்கு. அதே மாதிரி வீக்லி கேண்டில் வந்து புல்லிஷ் கேண்டில் வைக்கணும். அப்படி வைக்காட்டால் நமக்கு வந்து அரௌண்ட் இந்த ஏரியாவில் போய் நமக்கு வந்து ரிவர்சல் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த ஏரியா திரும்ப வந்து இன்றைக்கி வந்து டச் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரத்தி அறநூறு பாயிண்ட்லேருந்து இரநூறு பாயிண்ட் டவுன் டவுன் ஆகி அந்த ஏரியா வந்து டச் பண்ணிவிட்டு, ஸோ இது வந்து ஒரு வீக்லி சோன். ஸோ இந்த ஏரியாவிலேருந்து ரிவர்சல் ஆகுமா, இதான் வந்து இப்போதைக்கு டவுட். ஸோ இந்த ஏரியாவிலேருந்து ரிவர்சல் ஆகணும் அப்படின்னா இந்த ஏரியாவில் பையிங் ப்ரெஷர் வரணும். ஆனால் பையிங் ப்ரெஷர் இப்போதைக்கு வந்திருக்கா அப்படின்னா சுத்தமாக இல்லை. பையிங் ப்ரெஷர்னால் என்ன அப்படின்னா இப்போ லோயர் டைம் ஃப்ரேம் கேண்டிலெலாம் நமக்கு என்ன நடக்கணும், இந்த ஏரியா டச் பண்ணிவிட்டு ரிவர்சல் ஆகணும் சடனாக பையிங் ப்ரெஷர். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிளியராக நெகட்டிவ் சைன் தான் வந்து காமிச்சிட்ருக்கு. ஸோ எந்த ஒரு பையிங் ப்ரெஷரும் இல்லை. ஸோ இன்றைக்கி வந்து ரிவர்சல் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இப்போ வரைக்கும் இல்லை. இனி வந்து இந்த வீக்கில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் தான் இருக்குது டைம். ஸோ ஒரு நாளில் பெருசாக ரிவர்சபிள் கேண்டில் வந்து போடுமா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப டவுட்டு தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதுலேருந்து இந்த சோன், அதாவது அரௌண்டு இருபத்தி நாலாயிரத்தி நானூறு, அதாவது இந்த சோன் வீக்லி சோன் ஏரியா வந்து இந்த ஏரியாவிலேருந்து நமக்கு வந்து புல்லிஷ் கேண்டில் போடணும்னா பெரும்பாலும் நெக்ஸ்ட் வீக்கு போடுறதுக்கு மட்டும்தான் வாய்ப்புகள் இருக்குது. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் வந்து பேரிஷாக தான் வந்துட்டு இருந்துட்டு இருக்கு. மேபி இன்றைக்கி நைட்டோ நாளைக்கோ ஏதோ ஒரு பெரிய பாசிட்டிவ் நியூஸ் வந்துனா மட்டும் இதில் பையிங் ப்ரெஷர் வந்து இதுலேருந்து ரிவர்சல் ஆகலாம். மற்றபடி இப்போ உள்ள கண்டிஷன் படி ஸ்டில் பேரிஷ் தான். ஸோ எப்படி இருந்தாலும் இதில் வரும் புல்லிஷ் கேண்டில் போட்டால் மட்டும்தான் நமக்கு வந்து ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகும். சரி, அப்போ பெருசாக டவுன் ஆகி போகுமா மார்க்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா மார்க்கெட் வந்து ரீசெண்டாக தான் ஒரு டவுன் ட்ரெண்ட் முடிஞ்சு ரிவர்சல் ஆயிருக்கு. ஸோ இந்த ஏரியாவிலேருந்து ஸோ இது பிரேக் அவுட் பண்ணி ரிவர்சல் ஆயாச்சு. ஸோ இனி வந்து ஒரு கரெக்ஷன் எடுத்து திரும்ப அடுத்த ரவுண்டு போகிறதுக்கு தான் பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ நான்லாம் வந்து கிட்டத்தட்ட டார்கெட்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தாறாயிரம் பாயிண்ட், அதாவது இந்த லிக்விடிட்டியை எடுக்கும். ஸோ இதுக்கு மேலே மார்க்கெட் வந்து ஃபஸ்ட்டு டார்கெட் வந்து போகிறதுக்கு பாசிபிலிட்டி உண்டு. இதுதான் வந்து நான் வந்து ப்ரெடிக்ட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த ஃபைனான்சியல் இயரில். ஸோ இன்னும் அதுக்கு வந்து ஒரு சில மாதங்கள் இருக்குது, அப் டு மா நெக்ஸ்ட் இயர் மார்ச் மந்த் வரைக்கும் இருக்குது. ஸோ ஏன்னா நம்ம வந்து ஸ்விங் ட்ரேட் பண்ணும்போது அந்த ஃபைனான்சியல் இயருக்குள்ளாடி தான் முடிப்போம். ஸோ அப்போ நான் வந்து ப்ரெடிக்ட் பண்ணி வச்சுருக்கிறது என்னென்னா, இந்த ஏரியா, அதாவது இந்த ஆல் டைம் ஹை டச் பண்ணும்போது நம்ம வந்து ப்ராஃபிட் வந்து புக் பண்ணணும் அப்படின்னு தான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ லாங் டேர்ம் டார்கெட்னு பார்த்தா இன்னும் நல்லா போகிறதுக்கெலாம் வாய்ப்புகள் இருக்குது. மார்க்கெட் வந்து இதெல்லாம் பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா நிஃப்டி வந்து நல்லா புல்லிஷ் ஆகி போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ இப்போ உள்ள கண்டிஷனுக்கு நமக்கு வந்து மார்க்கெட் வந்து பேரிஷாக இருக்கிறதுனால நம்ம அதெல்லாம் பார்க்க வேண்டாம். இப்போதைக்கு நமக்கு வந்து ஒரு புல்லிஷ் கேண்டில் நமக்கு வந்து வீக்லியில் க்ளோஸ் வைக்கணும். அப்படி வச்சா மட்டும்தான் நமக்கு வந்து நிஃப்டி வந்து ரிவர்சல் ஆகும். ஸோ இந்த வீக்லி சோன் வந்து ஒர்க் அவுட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ அதே மாதிரி டேயில் வந்து நான் வச்சு செக் பண்ணும்போது இதில் ஒரு கேப் அப்பும் வந்து இருக்குது. ஸோ இந்த ஏரியா பார்த்திங்கன்னா ஒரு கேப் வந்து ஃபார்ம் ஆகிருக்கு மார்க்கெட்டில். ஸோ மேபி அந்த கேப்பும் இருக்குது, வீக்லி கேண்டில் சோனும் இருக்குது. ஸோ அதனால் இந்த ஏரியா வந்து நமக்கு வந்து ஒரு முக்கியமான ரிவர்சல் ஏரியாவாக இருக்கும் அடுத்த வாரம். ஸோ இதுதான் வந்து வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கேன். சப்போஸ் இதுதான் எயிட்டி பர்சன்டேஜ் இப்படி தான் நடக்கும். சப்போஸ் திரும்பவும் யூஎஸ் வந்து அகெயின் அகெயின் ஏதாவது நியூஸஸ்லாம் வந்து போட்டு மார்க்கெட்டை டம்ப் பண்ணுறாங்க அப்படின்னா அடுத்த வாரமும் நமக்கு வந்து இதில் நெகட்டிவ் கேண்டில் தான் ஃபார்ம் ஆகுது அப்படின்னா மட்டும்தான் இந்த சோன் வந்து ஃபெயிலியர் ஆகும். ஏன்னா ஒரு சோன் வந்து நமக்கு வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா நமக்கு வந்து கிளியராக வீக்லி கேண்டில் புல்லிஷ் வரணும். அப்படி வந்தால் தான் அது ஏரியா வந்து ரிவர்சல் ஆகும். அகெயின் அகெயின் பேரிஷாகவே இருந்துன்னா இந்த சோனை வந்து நம்ம வேலிடாக எடுக்க மாட்டோம். சரியா? ஸோ நெக்ஸ்ட் வீக் நமக்கு தெரியும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஸ்டில் மார்க்கெட் வந்து பேரிஷ் தான். ஹோல்டு பண்ணுறவங்க ஒன்றும் பயப்படவே வேண்டாம். சான்ஸ் கிடைக்குதுன்னா சின்ன சின்ன அமௌண்ட் அவரேஜ் பண்ணி ஹோல்டு பண்ணிக்கோங்க. இதே இதுதான் நான் வந்து இங்கே டவுன் ஆகும்போது நான் சொன்னேன். ஸோ எல்லோரும் பயந்து பயந்து செல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்பவும் நான் அதான் சொன்னேன், சின்ன சின்னதாக வந்து மொத்தமாக இன்வெஸ்ட் பண்ணாண்டாம், சின்ன சின்னதாக வந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருங்க. மார்க்கெட் அப் ஆகும்போது ரிவர்சல் ஆயிரும். ஸோ என்னோடய சர்க்கிளில் நிறைய பேர் வந்து பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் போர்ட்ஃபோலியோ வந்து சூப்பராக வந்து மார்க்கெட் ரிவர்சல் ஆகிட்டு. ஆனால் என்ன, பொறுமை தான் வேணும். ஸோ ஒரு சில மாதங்கள் நம்ம வெயிட் பண்ணோம் அப்படின்னா எந்த ஒரு லாஸும் இல்லாமல் மார்க்கெட்லேருந்து வெளியே வந்துடலாம். ஸ்பாட் ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா. ஃப்யூச்சர் ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப பேட் டைம். ஏன்னா மார்க்கெட் வந்து பேரிஷாக இருக்கும். திடீர்னு நைட்டோட நைட்டாக எதாவது நியூஸை வந்து விட்றாங்க, அடுத்த நாள் பார்த்தா சடனாக பெருசாக டவுன் ஆகுது, எல்லாம் பெருசாக அப் ஆகுது. ஸோ இந்த மாதிரி கேப் அப் கேப் டவுன்லாம் வந்து அடிக்கடி மார்க்கெட்டில் வந்து நடக்கிறதுனால ஃப்யூச்சர் ட்ரேடை வந்து பெட்டர் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டாக்கில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், ஆர் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவரேஜ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருங்க. லாங் டேர்ம்னு பார்க்கும்போது இந்தியன் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்டில் பாசிட்டிவ் தான், இப்போ வரைக்கும் அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. ஓகே, ஷார்ட் டேர்மில் தான் மார்க்கெட் வந்து டவுன் ஆகிட்டு இருக்குது. ஸோ இது வந்து கூடிய சீக்கிரம் வந்து ட்ரெண்ட் வந்து சேஞ்ச் ஆகும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். Okay okay guys, thank you, thanks for வாட்சிங்.